வாசன், உங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. இப்போ vijay வந்து அரசியலுக்கு வந்ததுனால அவரோட இடத்த நீங்க நிரப்புறீங்களா?
சாய்நாத்.
ஏன்னா they are லெஜெண்ட்ஸ்னா, no comparison, they are legends.
Comparison இல்லை, ஆனால் அந்த இடத்த நிரப்பலாம்.
ம்
ஏன்னா எல்லாரும் யங்ஸ்டர் தானே.
ஆசை அந்த இடம் காலியா இருக்கிறதெல்லாம் ஃபில் பண்ணிடுவீங்களான்னு கேட்கிறாரு.
ஆனா அப்படி அப்படி இல்லை, நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல ஆசை
அப்படிலாம் இல்லை, நம்மளோட முயற்சிகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் பரிசு தருவார், அவ்வளவுதானா?
ஏன்னா சினிமாவில் வர்றப்ப எல்லாருமே சூப்பர் ஸ்டாரா
இல்ல ஆசை கனவு.
இல்லை, அவரோட கட்சியில எதுவும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அவருக்கு ஃபாலோ பண்ணுறாங்க
இல்லைண்ணா, நம்ம அரசியல் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பையனா இல்லை, இருபத்தஞ்சு தான் ஆச்சு, பொறுமையா.
இல்லை? ஏன்னா உங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. அதனால இளைஞர்கள் வாக்குகளை
இல்லைண்ணா, அரசியல் இதெல்லாம் கிடையாது நமக்கு. நம்ம பட ரீதியா இப்பதான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போதைக்கு நம்ம முன்னேறுவோம்.
சரி, இப்ப அடுத்து இதுக்கு அடுத்த படங்கள் எதுவும் வாய்ப்புகள் என்ன படம்?
ஆனா அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. கடவுள் அன்பாலையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் அன்பாலையும் அடுத்தடுத்த கதைகள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு கதை அமைஞ்ச உடனே நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் இருந்தா உடனே நடிக்கிறது தான்.
மதுரையில் நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
மதுரையில நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. மதுரை மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி உங்களோட அன்பு ஆதரவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேயே நடந்தது. மதுரையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சேசிங் ஓடி ஃபைட்டர்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி நம்ம மதுரையில் லைவாக எடுத்தது. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வரும்போதெல்லாம் வந்து படம் கிராஷ்லாம் ஆச்சு. பட் எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக எடுத்து முடிச்சாச்சு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க.
ttf வாசனாலே ரீல்ஸு, ரேஸு, ரேஸு, ரீல்ஸு இப்படி இருந்த காலகட்டத்தில் நீங்க வந்து இப்ப படத்துல வேற நடிக்க வந்திருக்கிறீங்க.
ம் ரீல்ஸா? ம் ம்
நீங்க இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
உலகத்துல எல்லா இடத்துலையுமே நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை விட்டுருங்க. அண்ட் வந்து அந்த ரேஸு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க, அது நீங்க தான் அப்படி சொல்றீங்க. நான் ஒரு ரைடர், நான் ரைட் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் நீங்க அப்படி ரேஸ் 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 சொல்லி ஒரு ரேசர்னே ஒரு பேரை உருவாக்கி கொடுத்துட்டீங்க.
ttf வாசன் எதை தொட்டாலுமே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா உள்ள ஸ்டேஷன் போலீஸ் இப்படியா இது வந்தது இல்லையா?
ம் ம் பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு நீங்களே பிரச்சனை
அதனால அந்த கேள்வி. சரி,
இல்ல இல்ல சினிமாவில் நீங்க சினிமால நுழைஞ்சப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்ல, சினிமால பைக்ல பிரச்சனை, சினிமால நுழைஞ்சப்போ சினிமால முதல் முறையா ஒரு
ஆயிடுச்சுன்னு சொன்னா எப்படின்னு நீங்களே சிரிக்கிறீங்க. ம் இல்ல, சினிமால எந்த ஒரு பிரச்சனையும் வரலையே
இல்ல டைரக்டருக்கும் உங்களுக்குமான
மத்திய
எனக்கும். அது அவரு அவரே அவரோட கதையில வந்து அவரே ஹீரோவா பண்றேன்னு சொல்லி அவரு அவரு ஹீரோவா ஏற்படுத்திட்டு அவர் போய்கிட்டாரு. என்னால எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்தது கிடையாது.
சரி, இந்த படத்துல ttf வாசனுக்கு சாங்ஸு, லவ் சாங்ஸு, காதலி அந்த மாதிரி இருக்குதா?
ஐம்பத்தஞ்சு லட்சம் வியூஸ் மேல போயிடுச்சுன்னா லவ்ல. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் அப்போதான் இப்போதான் சொல்லி ஒரு சாங், அது ஒரு நாற்பது லட்சம் பேரை தாண்டிட்டாங்க. அது இன்னும் நீங்க பார்க்கலையா? அது நல்லபடியா இருந்துச்சுண்ணே, எல்லாமே இருந்தது.
இப்போ டைரக்டர் சங்கர் மணிரத்னம் அவங்களோட சேர்ந்து எதுவும் படங்கள்லாம் பண்ற மாதிரி ஐடியா?
என்னங்க சார்?
இயக்குனர் சங்கர் சார், அது மாதிரி மணிரத்னம் சார், விஜய் சாரோட சேர்ந்து படங்கள்
ஏஆர்
அண்ணன் அதுதானே, தேர் லெஜண்ட்ஸ்.
பண்ற மாதிரியான ஐடியா?
அவங்க வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன்.
சார், இப்போ உங்க ரெண்டு பேரோட பர்சனல் லாயர் இங்க இருக்காங்க இல்லைங்களா? மதுரையில் இருக்கக்கூடிய உங்களுடைய காரை எப்போ மீட் எடுக்க போறீங்க?
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்கு. ஸோ ஃபோனை ஸ்பீக்கர்ல பேசுனதுக்கு இவ்வளோ பண்றது ரொம்ப அநியாயம்னு தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஏன் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துடுறோம், பொருளும் இருக்கும், மாசம் மாசம் நம்மளும் காசு கட்டிட்டு இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எப்படியாவது இந்த இஎம்ஐயை முடிச்சு விடணும்டான்னு மனசுல ஓடும். ஆனா என்ன நினைச்சு பாருங்க, இஎம்ஐல வாங்கிட்டு வந்த காரும் இங்கதான் நிக்குது, அதை நானும் யூஸ் பண்ணல, மாசம் மாசம் இருபத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆஹ் சீக்கிரமா மீட்டு தந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஃபோன் ஸ்பீக்கர் பேசுனது தப்பு தான்.
யூடியூபரா நீங்க இருக்கும்போதோ பைக் நீங்க ரைடரா இருக்கும்போதே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு யார் மூலியமாக வந்து சரிங்களா? சினிமான்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் இல்லையா? ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஒரு ஒரு நடிகரை முன்னுக்கு வர விடாம தடுக்கிறதுக்குன்னே ஒரு டீம் இருக்கிறதா வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கீங்க. உங்களுடைய வளர்ச்சியை சினிமாவில் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பகைமை எங்கேயும் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைண்ணா, யார் என்ன தடுத்தாலுமே நம்மளோட முயற்சிகளை நம்ம நிப்பாட்டாத வரைக்கும் நம்ம எங்கேயுமே தோல்வி அடைய போறது கிடையாது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்னோட முயற்சிகளை நான் விட போறது கிடையாது, அதே மாதிரி தோல்வி அடைய போறதும் கிடையாது.
இவ்வளவு குவாலிட்டியா நீங்க பேசக்கூடிய நபர் வந்து உங்களுடைய முதல் படத்தை நீங்க செலக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு டேரக்டர் நீங்க செலக்ட் பண்ணீங்க.
என்னன்னா இவ்வளோ குவாலிட்டியா பேசுறீங்க, பட் அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் படத்தை அப்படி
எடுக்க ஆஹ் இவ்வளவு தூரம் நீங்க நல்லா பேசுறீங்க, ஒரு விஷயம் கேட்டு கேட்கும்போது நல்லா ஆன்சர் பண்றீங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது ஒரு டேரக்டரை செலக்ட் பண்ணும்போது முதல் படத்துல தவறு பண்ணிட்டோம் நீங்களே ஃபீல் பண்றீங்களா? அது பார்க்கும்போது எங்களுக்கே தெரியுது. அந்த கதைகள் கேட்கும்போது அந்த விஷயங்களை அவ்வளோ டிராவல் பண்றது உங்களுக்கு தெரியல.
இல்ல தவறு பண்ணிட்டேன்னு என்னைக்குமே நான் நினைக்க போறது கிடையாது. அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணதுனால தான் இப்போ எனக்கு நல்ல ஒரு டேரக்டர் கிடைச்சாரு, நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிடைச்சாங்க, நல்ல ஒரு படம் கிடைச்சிருக்கு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் வரைக்கும் நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கூட ஒரு டைம் டிராவல் பவர் கிடைச்சு எல்லாத்தையும் போய் மாத்திருவீங்களான்னு கேட்டால் எதையுமே நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. வாழ்க்கையில நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த கதையை நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க, அந்த டேரக்டரை ஏன் சூஸ் பண்ணீங்கன்னா, வாய்ப்புகள் ஒண்ணு எனக்கு கொட்டி கிடைக்கல, கொட்டி கிடக்கல. வாய்ப்புகள் வர்றது ஒண்ணு, அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி முன்னுக்கு வர முடியும்னு தான் நான் முயற்சி பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பண்ணா ஆல்ரெடி ஒரு படம் பண்ண டேரக்டர் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டீங்கன்னா சரி நல்ல கதையாக தான் இருந்தது. சரி நம்மளோட ஒரு நடிப்புல நம்ம படம் என்ன எப்படி இருந்தாலும் வாசன் நல்லா பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் கொண்டு வர வைக்கணும்னு தான் நான் ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவரோட கதை அவரே ஹீரோவாக பண்ணணும்னு நினச்சிட்டாரு. பட் அது அவர் அப்படி சொல்லி பண்ணியிருந்தா பரவாயில்ல, பட் அவ்வளோ ஒரு கேவலமாக நடந்திருக்க தேவையில்லை.
இந்த படத்துல
சேலரி சேலரி டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா? அடுத்த படத்துல அடுத்த படங்களுக்கு வந்து எவ்வளவு சேலரி வாங்கலாம்னு இருக்கீங்க?
ஆனா சேலரி எல்லாமே அது இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், எல்லாம் நல்லதே நடக்கும்.
இல்ல, இந்த படத்துல உங்க ஃபாலோவர்ஸ் பிடிக்கிற மாதிரியான பைக் ரேஸ் இந்த மாதிரி இருக்காங்களா?
ம் ஆனா இல்ல, நான் ஆக்சுவலி கதைக்கு என்ன தேவைப்பட்டிருக்கோ அதுதான் வச்சிருக்கோம். ஸோ ஏன்னா இதை நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, ttf வாசனாலே உங்களை பார்த்து ஃபாலோவர்ஸ், அதாவது எல்லாருமே உங்களுடைய பைக் ரேஸ், உங்களுடைய அந்த இதெல்லாமே பார்த்து அவங்க ரசிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அதுல ஒரு சீன் இந்த மாதிரிலாம் எதுவும் வருதுங்களா?
இல்ல, நான் அந்த மாதிரி எதுவுமே ஸ்பெசிஃபையா எதுவுமே வைக்கல. கதையில கேரக்டருக்கு என்ன தேவைப்பட்டதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே வச்சிருக்காங்க.
சரி,
யா
உங்க ஃபாலோவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கிறது அதை சொல்லிடுங்க
வாழ்த்துக்கள்.
ஆ நம்ம பசங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, எங்க போனாலும் பார்த்து பத்திரமா சேஃபா போங்க, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க.
படம்.
அப்ப சொல்றதுல இருந்து அப்ப சொல்றது அப்ப என்ன சொல்றனோ அதை தான் இப்போ வரைக்கும் சொல்றோம். நல்ல விஷயங்கள் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்கள் விட்டுருங்க. ஏன்னா வாழ்க்கையில நீங்க யாரை பார்த்தாலுமே சரி, ஸோ அண்ணனை பார்த்தாலும் சரி, சாரை பார்த்தாலும் சரி, என்ன பார்த்தாலும் சரி, இல்லை வேற யாரு பார்த்தாலுமே நிறைய குட் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அண்ட் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகளும் இருக்கும்.
வாசன், உங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு ஃபாலோவர்ஸா இருக்காங்க. இப்போ vijay வந்து அரசியலுக்கு வந்ததுனால அவரோட இடத்த நீங்க நிரப்புறீங்களா?
ஏன்னா they are லெஜெண்ட்ஸ்னா, no comparison, they are legends.
Comparison இல்லை, ஆனா அந்த இடத்த நிரப்புறது ஏன்னா
ம்
இல்ல ஆசை கனவு
எல்லாரும்
அந்த இடம்
இருக்குல்ல?
யங்ஸ்டர் தான்.
காலியா இருக்கிறத ஃபில் பண்ணிடுவீங்களான்னு கேட்கிறாரு.
ஆனா அப்படி அப்படியெல்லாம் நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல ஆசை கனவு
அப்படிலாம் இல்லை, நம்மளோட முயற்சிகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் பரிசு தருவார், அவ்வளவுதானா?
ஏன்னா சினிமால வர்றப்ப எல்லாருமே சூப்பர் ஸ்டாரா
இல்ல ஆசை கனவு
இல்ல அவரோட கட்சியில எதுவும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவருக்கு ஃபாலோ
இல்லைண்ணா, நம்ம அரசியல் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பையன் இல்லை, இருபத்தஞ்சு தான் ஆச்சு, பொறுமையா.
இல்ல, ஏன்னா உங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃபாலோவர்ஸா இருக்கிறாங்க. அதனால இளைஞர்கள் வாக்குகளை
இல்லைண்ணா, அரசியல் இதெல்லாம் கிடையாது நமக்கு. நம்ம பட ரீதியா இப்போதான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போதைக்கு நம்ம முன்னேறுவோம்.
சரி, இப்ப அடுத்து இதுக்கு அடுத்த படங்கள் எதுவும் வாய்ப்புகள் என்ன படம்?
ஆனா அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. கடவுள் அன்பையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் அன்பாலையும் அடுத்தடுத்த கதைகள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு கதை அமைஞ்ச உடனே நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் இருந்தா உடனே நடிக்கிறது தான்.
மதுரையில நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
இல்ல உங்க உங்க
மதுரையில நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. மதுரை மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி உங்களோட அன்பு ஆதரவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் வந்து பார்த்தா நம்ம மதுரையிலேயே நடந்தது. மதுரையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சேசிங் ஓடி ஃபைட்டர்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி நம்ம மதுரையில் லைவாக எடுத்தது. அதில் கூட வந்து பார்த்தா ஓடி வரும்போதெல்லாம் வந்து படம் கிராஷ்லாம் ஆச்சு. பட் எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக எடுத்து முடிச்சாச்சு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க.
ttf வாசனாலே ரீல்ஸு, ரேஸு, ரேஸு, ரீல்ஸு இப்படி இருந்த காலகட்டத்தில் நீங்க வந்து இப்ப படத்துல வேற நடிக்க வந்திருக்கிறீங்க.
ம் ரீல்ஸா? ம் ம்
நீங்க இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
உலகத்துல எல்லா இடத்துலையுமே நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை விட்டுருங்க. அண்ட் வந்து அந்த ரேஸு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க, அது நீங்க தான் அப்படி சொல்றீங்க. நான் ஒரு ரைடர், நான் ரைட் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் நீங்க அப்படி ரேஸு ரேஸு ரேஸுன்னு சொல்லி ஒரு ரேசர்னே ஒரு பேரை உருவாக்கி கொடுத்துட்டீங்க.
ttf வாசன் எதை தொட்டாலுமே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா உள்ள ஸ்டேஷன் போலீஸ் இப்படியா இது வந்தது இல்லையா?
ம் பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு நீங்களே பிரச்சனை ஆயிடுச்சுன்னு
அதனால அந்த கேள்வி. சரி,
இல்ல இல்ல சினிமாவில நீங்க சினிமால நுழைஞ்சப்போ உங்களுக்கு பிரச்சனை
சொன்னா எப்படின்னு நீங்களே சிரிக்கிறீங்க.
இல்லை
சினிமாவில் பைக்கில் பிரச்சனை, சினிமாவில் நடந்தது சினிமாவிலே முதல் முறையாக ஒரு
ம் இல்ல, சினிமால எந்த ஒரு பிரச்சனையும் வரலையே
இல்லை, டைரக்டருக்கும் உங்களுக்குமான
எனக்கும். அது அவரு அவரே அவரோட கதையில வந்து அவரே ஹீரோவா பண்றேன்னு சொல்லி அவரு அவரு ஹீரோவா ஏற்படுத்திட்டு அவர் போய்கிட்டாரு. என்னால எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்தது கிடையாது.
சரி, இந்த படத்துல ttf வாசனுக்கு சாங்ஸு, லவ் சாங்ஸு, காதலி அந்த மாதிரிலாம் இருக்குதா?
ஐம்பத்தஞ்சு லட்சம் வியூஸ் மேல போயிடுச்சுன்னா லவ்ல. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் அப்போதான் இப்போதான்னு சொல்லி ஒரு சாங், அது ஒரு நாற்பது லட்சம் பேரை தாண்டிட்டாங்க. அது இன்னும் நீங்க பார்க்கலையா? அது நல்லபடியா இருந்துச்சுண்ணே, எல்லாமே இருந்தது.
இப்போ டைரக்டர் சங்கர் மணிரத்னம் அவங்களோட சேர்ந்து எதுவும் படங்கள்லாம் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு.
என்னங்க சார்?
இயக்குனர் சங்கர் சார், அது மாதிரி மணிரத்னம் சார், ஏஆர் முருகதாஸ் சாரோட சேர்ந்து படங்கள்
ஏஆர்
அண்ணன் அதுதானே, தேர் லெஜண்ட்ஸ்.
பண்ணுற மாதிரியான ஐடியா.
அவங்க வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன்.
சார், இப்போ உங்க ரெண்டு பேரோட பர்சனல் லாயர் இங்க இருக்காங்க சரிங்களா? மதுரையில் இருக்கக்கூடிய உங்களுடைய காரை எப்போ மீட் எடுக்க
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்கு. ஸோ ஃபோனை ஸ்பீக்கர்ல பேசுனதுக்கு இவ்வளோ பண்றது ரொம்ப அநியாயம்னு தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துடுறோம், பொருளும் இருக்கும், மாசம் மாசம் நம்மளும் காசு கட்டிட்டு இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எப்படியாவது இந்த இஎம்ஐயை முடிச்சு விடணும்டான்னு மனசுல ஓடும். ஆனா என்ன நினைச்சு பாருங்க, இஎம்ஐல வாங்கிட்டு வந்த காரும் இங்கதான் நிக்குது, அதை நானும் யூஸ் பண்ணல, மாசம் மாசம் இருபத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆஹ் சீக்கிரமா மீட்டு தந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஃபோன் ஸ்பீக்கர் பேசுனது தப்பு தான்.
யூடியூபரா நீங்க இருக்கும்போதோ பைக் நீங்க ரைடரா இருக்கும் போதே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு யார் மூலியமாக வந்து சரிங்களா? சினிமான்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் இல்லையா? ஆல்ரெடி நிறைய விஷயம் சொன்னாங்க. ஒரு ஒரு நடிகரை முன்னுக்கு வர விடாம தடுக்கிறதுக்குன்னே ஒரு டீம் இருக்கிறதா வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கீங்க. உங்களுடைய வளர்ச்சியை சினிமாவில் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பகைமை எங்கேயும் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைண்ணா, யார் என்ன தடுத்தாலுமே நம்மளோட முயற்சிகளை நம்ம நிப்பாட்டாத வரைக்கும் நம்ம எங்கேயுமே தோல்வி அடைய போறது கிடையாது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்னோட முயற்சிகளை நான் விட போறது கிடையாது, அதே மாதிரி தோல்வி அடைய போறதும் கிடையாது.
இவ்வளோ குவாலிட்டியாக நீங்கள் பேசக்கூடிய நபர் வந்து உங்களுடைய முதல் படத்தை நீங்கள் செலக்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க.
என்னன்னா இவ்வளோ குவாலிட்டியா பேசுறீங்க, பட் அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் படத்தை அப்படி
எடுக்க ஆ இவ்வளோ தூரம் நீங்கள் நல்லா பேசுறீங்க, ஒரு விஷயம் கேள்வி கேட்கும்போது நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு டேரக்டரை செலக்ட் பண்ணும்போது முதல் படத்தில் தவறு பண்ணிட்டோம் நீங்களே ஃபீல் பண்ணுறீங்களா? அது பார்க்கும்போது எங்களுக்கே தெரியுது. அந்த கதைகள் கேட்கும்போது அந்த விஷயங்களை அவ்வளோ ட்ராவல் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியல.
இல்ல தவறு பண்ணிட்டேன்னு என்னைக்குமே நான் நினைக்க போறது கிடையாது. அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணதுனால தான் இப்போ எனக்கு நல்ல ஒரு டேரக்டர் கிடைச்சாரு, நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிடைச்சாங்க, நல்ல ஒரு படம் கிடைச்சிருக்கு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் வரைக்கும் நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கூட ஒரு டைம் ட்ராவல் பவர் கிடைச்சு எல்லாத்தையும் போய் மாத்திருவீங்களான்னு கேட்டால் எதையுமே நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. வாழ்க்கையில நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த கதையை நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க, அந்த டேரக்டர் ஏன் சூஸ் பண்ணீங்கன்னா, வாய்ப்புகள் ஒண்ணு எனக்கு கொட்டி கிடைக்கல, கொட்டி கிடக்கல. வாய்ப்புகள் வர்றது ஒண்ணு, அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி முன்னுக்கு வர முடியும்னு தான் நான் முயற்சி பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பண்ணால் ஆல்ரெடி ஒரு படம் பண்ண டேரக்டர் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி நல்ல கதையாக தான் இருந்தது. சரி நம்மளோட ஒரு நடிப்புல நம்ம படம் என்ன எப்படி இருந்தாலும் வாசன் நல்லா பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் கொண்டு வர வைக்கணும்னு தான் நான் ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவரோட கதை அவரே ஹீரோவாக பண்ணணும்னு நினச்சிட்டாரு. பட் அது அவர் அப்படி சொல்லி பண்ணியிருந்தா பரவாயில்ல, பட் அவ்வளோ கேவலமாக நடந்திருக்க தேவையில்லை.
இந்த படத்துல
சேலரி சேலரி டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா? அடுத்த படத்துல அடுத்த படங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி வாங்கலாம்னு இருக்கீங்க?
ஆனால் சேலரி எல்லாமே அது இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், எல்லாம் நல்லதே நடக்கும்.
இல்ல, இந்த படத்துல உங்க ஃபாலோவர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரியான பைக் ரேஸ் இந்த மாதிரி இருக்குங்களா?
ம் ஆனால் இல்லை, நான் ஆக்சுவலி கதைக்கு என்ன தேவைப்பட்டிருக்கோ அதுதான் வச்சிருக்கோம். ஸோ ஏன்னா இதை நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, ttf வாசனாலே உங்களை பார்த்து ஃபாலோவர்ஸ், அதாவது எல்லாருமே உங்களுடைய பைக் ரேஸ், உங்களுடைய அந்த இதெல்லாமே பார்த்து அவங்க ரசிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அதுல ஒரு சீன் இந்த மாதிரிலாம் எதுவும் வருதுங்களா?
இல்லை, நான் அந்த மாதிரி எதுவுமே ஸ்பெசிஃபையாக எதுவுமே வைக்கல. கதையில கேரக்டருக்கு என்ன தேவைப்பட்டதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே வச்சிருக்காங்க.
சரி,
உங்க பா
யா
வாழ்த்துக்கள்.
உங்க ஃபாலோவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கிறது அதை சொல்லிட்டு படம்.
ஆ நம்ம பசங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, எங்க போனாலும் பார்த்து பத்திரமா சேஃபா போங்க, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. அப்ப சொல்றதுல இருந்து அப்ப சொல்றது அப்ப என்ன சொல்லணும் அதை தான் இப்போ வரைக்கும் சொல்றோம். நல்ல விஷயங்கள் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்கள் விட்டுருங்க. ஏன்னா வாழ்க்கையில நீங்க யாரை பார்த்தாலுமே சரி, ஸோ அண்ணனை பார்த்தாலும் சரி, சாரை பார்த்தாலும் சரி, என்ன பார்த்தாலும் சரி, இல்லை வேற யாரு பார்த்தாலுமே நிறைய குட் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அண்ட் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகளும் இருக்கும்.